All eyes on Rafah. தயவு செய்து இதயம் பலகீனமானவங்க, குழந்தைங்க, மென்மையான மனம் படைத்தவர்களை இந்த வீடியோவை பார்க்காதீங்க. இன்னைக்கு ராஃபாவை குறித்து தான் பேச போறேன். ராஃபாங்கிறது ஒரு ஊரினுடைய பெயருங்க. காசான்ற ஒரு அழகான நாட்டின் தென்பகுதியில் இருக்க ராஃபா. இந்த காசா நாட்டுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. பக்கத்து நாடான இஸ்ரேல் இந்த காசா மீது போர் தொடுக்குது. அடேயப்பா, இஸ்ரேல் மிகப்பெரிய வல்லரசு, அமெரிக்காவினுடைய நெருங்கிய நண்பன், யூகேவினுடைய கூட்டாளி. அந்த இஸ்ரேல் ஏன் காசா மீது போர் தொடுக்குதுன்னா, எல்லா போருக்கும் சொல்லப்படுகிற ஒரே காரணம், உங்க நாட்டில் இருக்கிற தீவிரவாத அமைப்புகளால் எங்களுக்கு பிரச்சனை. இதே காரணத்தை சொல்லி இஸ்ரேல் காசா மீது போர் தொடுக்குது. காசாக்குள் இருக்கக்கூடிய ஹமாஸ் தீவிரவாத தலைவர்களை அழிப்பதாக சொல்லி அப்பாவி மக்கள் மீது குண்டு மழை பொழியுது. காசாவினுடைய வடக்கில் தாக்குதல் தீவிரமடைந்த பிறகு அங்கிருந்து அப்பாவி பொதுமக்கள், குட்டி குட்டி குழந்தைகள், பெண்கள் நிர்கதியா ஒரே இரவுல அகதியா மாறி அந்த காசாவினுடைய நடுப்பகுதியை நோக்கி ஓடுறாங்க. கான் யூனிஸ் பகுதியில் அவங்க நிம்மதியாக வாழலாம் நினைக்கும் போது சற்றும் எதிர்பார்க்காம, ஒரு மனசாட்சி கூட இல்லாம இஸ்ரேல் அந்த பகுதியிலையும் தாக்குதல் நடத்துது. வேற வழியே இல்லாம என்ன பண்றதுன்னு திக்கற்று நின்ற அந்த மக்களுக்கு, நீங்க வேணா தெற்க நோக்கி போயிருங்க, ராஃபாக்கு போயிருங்க, நாங்க அங்க தாக்குதல் நடத்தவே மாட்டோம்னு சொன்ன உடனே தங்களுடைய எல்லா உடைமைகளையும் வாழ்நாள் சேமிப்பையும் தூக்கி போட்டு கையில் கிடைத்த குழந்தைகளை மட்டும் தூக்கி கொண்டு ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் மக்கள் ராஃபாக்குள்ள குடியேறுறாங்க. குடியேற்றம்னா கோட்டை கட்டி மாட மாளிகை அப்பார்ட்மெண்ட் அப்படி இல்லைங்க. பிளாஸ்டிக் ஷீட் இருக்கும் பாருங்க. இந்த பிளாஸ்டிக் ஷீட்டை கூரை மாதிரி அப்படியே போட்டு அதுக்குள்ளார உட்கார கூட முடியாது, சும்மா படுத்துக்கலாம். அப்படி பக்கத்து பக்கத்தில் டென்ட்டு மாதிரி போட்டு அதில் லட்சக்கணக்கில் மக்கள் வாழ்றாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில குடிக்க தண்ணி இல்லை, மின்சார வசதி இல்லை, மருத்துவ வசதி இல்லை, சரியான உணவு இல்லை, ஊட்டச்சத்து குறைபாடால பெண்களும் குழந்தைகளும் அங்க பல்வேறு சுகாதார சீர்கேட்டுக்கு ஆளாகிறாங்க. திடீர்னு இஸ்ரேல் கிட்ட இருந்து விமானங்கள் பறந்து வருது. ஒருவேளை அதுல இருந்து உணவு பொட்டலங்கள் விழுமா, இல்ல மருந்து மாத்திரைகள் வருமா, எய்டு வருமா, ஹெல்ப் வருமான்னு பார்த்தவர்களுக்கு அதிர்ச்சி. வெறும் 48 மணி நேரத்தில் 60 முறை விமானப்படை வைத்த அந்த பகுதியிலும் தாக்குதல் நடத்தியிருக்கு இஸ்ரேல். கொடூரமான தாக்குதல். அதற்கு சொல்லப்பட்ட காரணம், இந்த ராஃபா பகுதிக்குள்ளார ஹமாஸ் தீவிரவாத தலைவர்கள் 2 பேர் ஒளிஞ்சிருக்காங்கன்னு எங்களுக்கு உளவுத்துறை தகவல் சொல்லியிருக்கு. அந்த 2 பேரை நாங்கள் கொல்ல போறோம்னு சொல்லி அவங்க போட்ட குண்டு மழையில தீவிர தாக்குதல்ல அங்கிருந்த அப்பாவி மக்கள் அப்படியே செத்து மடிஞ்சிருக்கிறாங்க. இந்த நடவடிக்கைக்குள்ள மட்டும் கடந்த சில மாதங்களில் மட்டும் சுமார் 40,000 பேரை கொன்றொழித்திருக்கிறது இஸ்ரேல். இந்த ஒரு இரவு 2 நாள்ல மட்டும் கிட்டத்தட்ட 50 பேர் அபிஷியலா செத்து போயிட்டாங்கன்னு டிக்ளேர் பண்ணியிருக்கிறாங்க. குழந்தையை தூக்கிட்டே நிற்காதீங்க, ஓடி இருக்கீங்களா? அங்க குழந்தையை தூக்கிட்டு ஓடுறாங்க. அந்த காணொலியை பார்க்கும்போது பதறுது. அந்த குழந்தைக்கு கழுத்துக்கு மேல ஒண்ணுமே இல்லைங்க. தலையில்லாத ஒரு குழந்தை உடலை வச்சுக்கிட்டு இது உங்க குழந்தையா உங்க குழந்தையான்னு கேட்டுக்கிட்டே போறாங்க. அப்படியே எரிந்து சாம்பலான அந்த சாம்பல் மேடுக்கு மேல தன் தாயை தேடக்கூடிய அந்த குழந்தைகளினுடைய கண்ணீர் இருக்கு பாருங்க. அதுக்கு யார் என்ன பதில் சொல்லுவாங்க? தன்னுடைய அந்த பழைய உடஞ்சு போன போன்ல ஒரு போட்டோவை காமிச்சுக்கிட்டு இது என்னுடைய தம்பி, இது என்னுடைய தம்பி, யாராவது பார்த்தீங்களான்னு அங்கே இருக்கவங்க கிட்டலாம் அப்படியே ஒரு லாஸ்ட் ஹோப்போட அந்த அக்காக்கள் அப்படியே அங்கே சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பையன் சொல்கிறான் அவங்க மொழியில, நான் தூங்கிட்டே இருந்தேன், டென்ட்டுக்குள்ளே தூங்கிட்டே இருந்தேன், திடீர்னு சத்தெல்லாம் கேட்டது, முழிச்சு பார்த்தா என் டென்ட்டையும் காணோம், என்னுடைய அப்பாவை காணோம், என் அம்மாவை காணோம், எல்லா பக்கமும் புகையும் சாம்பலும் மட்டும் தான் இருக்கு. பாதி எரிந்த நிலையில பிணங்கள் அப்படியே அங்கே வந்து எரிந்தும் எரியாமல் சூழ்ந்துகிட்டு இருக்குங்க. தங்களை சுற்றி இருந்த அந்த சுற்று வட்டாரம் கொழுந்து விட்டு எரிகிற பொழுது அதை தண்ணீர் ஊற்றி அணைக்க அவர்கள்கிட்ட தண்ணீர் கூட கிடையாது. கையால மண்ணள்ளி போட்டு அதை அணைக்க முயற்சி பண்றாங்க. ஒட்டுமொத்தமா எல்லா உலக நாடுகளுக்கும் இதை வந்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க. அமெரிக்காவே சொல்லுது, நீங்க இப்படி தொடர்ந்து ராஃபா மீது தாக்குதல் நடத்தீங்கன்னா நாங்க உங்களுக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டோம்னு சொன்னாங்க. ஓஹோ, இவங்க அவ்வளோ நல்லவங்களான்னு பார்த்தா இன்றைய தினம் இஸ்ரேல் தாக்குதல் செய்த அந்த கருவிகளில், அந்த வெடிகுண்டுகளில் முக்கியமான குண்டு வந்து டயமீட்டர் பாம்ஸ், STB. அந்த டயமீட்டர் பாம்ஸை கொடுத்ததே அமெரிக்கா தாங்க. சரி, ராஃபா விட்டு மக்கள் ஓடிடலாமா? தெற்கை தாண்டி வேற நாட்டுக்குள்ள ஓடிடலாமா? அதுவும் முடியாது. அண்டை நாடான இன்னொரு நெய்பரான எகிப்து தன்னை சுற்றி பெரிய கோட்டை சுவரையும் மின்சார வேலியும் போட்டாங்க. ஒருத்தர் கூட அந்த கோட்டை சுவற்றையும் அந்த மின்சார வேலியும் தாண்டி எகிப்துக்குள்ள எஸ்கேப் ஆக முடியாது. அப்ப செதறி கிடந்த மக்களையெல்லாம் அப்படியே கூட்டு வந்து ஒரு டிராப்ல நிக்க வச்சு மொத்தமா அவர்களை அடிப்பதுக்கு பேரு இது போர் கூட இல்லைங்க, இது இன அழிப்பு. இதுதான் முள்ளிவாய்க்காலில் நடந்தது, இதுதான் எங்கள் தொப்புள் குடியுறவான ஈழத்தமிழர்களுக்கு நடந்தது, இதுதான் இன்னைக்கு ராஃபால நடந்துகிட்டு இருக்கு. மனசாட்சியே இல்லாத அந்த ஆட்சியாளர்களுக்கு பேர் மனிதர்களா? எப்படிங்க அவங்கள மனுஷங்கன்னு சொல்ல முடியும்? இந்த குண்டெல்லாம் போட்டாங்களே, 60 முறை விமானத்தை வந்து குண்டு போட்டாங்களே, அந்த ஆக்டிவிட்டி முடிச்சுட்டு அந்த இராணுவ நடவடிக்கையை முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு போய் அவங்க குழந்தைகளோட எப்படி கொஞ்சம் இருக்க முடியும்? சாப்பாடுக்கு வழி இல்லாமல் சுற்றி கொண்டிருந்த அந்த சாமானிய மக்கள் மீது இவ்வளோ கொடூர தாக்குதல் நடத்திட்டு, இல்லை இல்லை நாங்கள் அந்த 2 ஹமாஸ் தலைவர்களுக்கு எதிராக தான் தாக்குதல் நடத்தினோம்னு எப்படி அரசியல் அறிக்கைகளை உங்களால் விட முடியுது?
விளையாட்டு வீரர்கள் முதல் நடிகர் நடிகைகளில் இருந்து அரசியல் தலைவர்கள் இருந்து நம்மை போல சாமானியர்கள் வரைக்கும் எல்லாரும் சோசியல் மீடியாவில் சொன்ன ஒரே வாக்கியம், ஆல் ஐஸ் ஆன் ராஃபா. நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம், முன்ன மாதிரி கிடையாது, நீங்கள் என்ன வேணா அட்டுழியம் பண்ணிடலாம், அப்படியே எஸ்கேப் ஆயிடலாம்னு நினைக்காதீங்க, நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம், எங்களுடைய கண்கள் ராஃபாவின் மீது நின்று கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் அங்கே நிற்கிறாங்க பாருங்க, அந்த மக்கள், அவங்களுக்கு நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. குறைந்தபட்சம் நம்முடைய சோசியல் மீடியா ஹேண்டில்ஸில் எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் வைக்கக்கூடிய அந்த ஆல் ஐஸ் ஆன் ராஃபான்ற அந்த ஒரு டிபியை, அந்த ஒரு ஸ்டேட்டஸை, அந்த ஒரு ஸ்டோரியை நம்ம ஷேர் செய்கிறது நம்மளால் முடிந்த ஒரு குறைந்தபட்ச ஆறுதல் அவர்களுக்கு தெரிவிக்கும் விதமாக நாம் அதை செயல்படலாம். சரி, இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தியாகு என்ன சொல்றாரு? முதல்ல மறுத்தார், அப்புறம் இது சூழ்ச்சினார். வேற வழியே இல்லாமல் எல்லாரும் ஒன்று திரண்டு அவருக்கு எதிராக அழுத்தம் தருகிற பொழுது இது ஒரு சோகமான நடவடிக்கை, அன்பார்ச்சுனேட்லி இப்படி ஆயிடுச்சு, நாங்கள் விசாரணை ஆரம்பிக்கிறோம், ஏன் இப்படி பண்ணாங்க, எதற்காக இப்படி பண்ணாங்கன்னு நாங்கள் ஒரு விசாரணை நடத்துகிறோன்னு கிட்டத்தட்ட ஒப்புதல் வாக்கு மூலமே இஸ்ரேலினுடைய பிரதமரே கொடுத்துட்டார். இதுக்கு அப்புறமேட்டு யாருமே முட்டு கொடுக்க முடியாது. 2024 என்ன அனுபவம் வந்துருச்சு, போட்டி போட்டு வெளி கிரகங்களுக்கு ராக்கெட் அனுப்பிட்டு இருக்கிறாங்க. நிலால தண்ணி இருக்கான்னு பார்த்த காலம் போய் செவ்வாய் கிரகத்துல மனிதன் குடியேற முடியுமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறான். ஆனா ஒரு நாட்டில் இருந்து இன்னொரு நாட்டுக்குள்ளார இங்க மக்களால் குடியேற முடியாது. கோட்டை வாழை கட்டிடுவாங்க, சுவரை கட்டிடுவாங்க, மின்சார வேலி போட்டுருவாங்க. அப்படியே இந்த மிருகங்களினுடைய பன்றியினுடைய உறுப்புகளை வந்து இதயத்தை கொண்டு வந்து மனிதனுக்கு வைத்து அந்த மனிதன் சில நாட்கள் வாழ்ந்தார். பன்றி இதயத்தோடு வாழ்ந்த மனிதர்கள் இருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலே இதயமே இல்லாத பல மனிதர்கள் அதிகாரிகளாக அரசியல்வாதிகளாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவங்கள பற்றிலாம் நம்ம என்ன சொல்றதுன்னு தெரியல. அங்கிருந்து கிடைக்கக்கூடிய கள நிலவரம் மிக மோசமாக இருக்குது. எந்த ஆர்டிகல்ஸை படித்தாலும் எந்த வீடியோஸை படித்தாலும் நமக்கு மனசு பதறுது. All we can do is இதை போல இன்னொரு சம்பவம் செய்துவிட்டு அவர்கள் அப்படியே எஸ்கேப் ஆகாமல் இருக்க, அப்படியே நாங்கள் எதுவுமே பண்ணலன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு எஸ்கேப் ஆகாமல் இருக்க, நாம் அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம், தொடர்ந்து கண்காணித்து கொண்டு இருக்கிறோம் என்ற ஒரு உண்மையை அவர்களுக்கு உணர்த்துவது மட்டும்தான். இதுதான் ஆல் ஐஸ் ஆர் ஆன் ராஃபா என்ற அந்த ஸ்டோரியின் பின்னால் இருந்த ஒரு வலி மிகுந்த உண்மை கதை. உங்களுடைய கருத்து என்ன? வேற எதை பற்றி நாம பேசலாம்? கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.